ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு முதல் வாரம், உங்களுக்கு முதல் வாரம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆவீங்க. சரிங்களா? நிறைய சூழ்நிலைகள் அதெல்லாம் கடந்து உங்களை நல்வழிப்படுத்தும். சரிங்களா? நல்வழிப்படுத்தும், பார்த்துக்கிடுங்க. சரி, இப்போ ஜூலை மாதம் அப்படி என்னதான் விருச்சிக ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஜூலை மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த மாதம் 10ஆம் வீட்டில் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் சுக்கிரன் கிரகத்துடன் 8ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த சூழ்நிலையில் உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும். யாராவது உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். அதன் காரணமாக நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்ய நேரிடலாம். எனவே ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி நகர்த்துவதில் மிகவும் கவனமாக இருங்க. நீங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ராகு உங்கள் ஜாதகத்தில் 5வது வீட்டில் இருப்பார் மற்றும் 5வது வீட்டின் அதிபதியான குரு உங்கள் ஜாதகத்தின் 7வது வீட்டில் மாதம் முழுவதும் இருப்பார். உங்கள் கல்வியில் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். சில விஷயங்களை கூட நீங்கள் மிக மிக எளிதாக புரிந்து கொள்வீங்க. இது பலனளிக்கும் பல வகையில். ராகுவால் உங்கள் கவனம் சிதறும். சம்பந்தமில்லாத விஷயங்களில் கவனம் செல்லும். 2ஆம் வீட்டின் அதிபதி குரு உங்கள் 7வது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி 11வது முதல் மற்றும் 3வது வீட்டில் அமர்வார். இதன் காரணமாக உங்கள் உடன் பிறந்தவர்களிடம் நல்ல ஆதரவை பெறலாம். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே இணக்கமான மற்றும் கூட்டுறவு வார்த்தைகள் பரிமாறப்படும். உங்கள் மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவுவார். ராகுவும் நீங்களும் ஆடம்பரமான மற்றும் பெரிய விஷயங்கள் மற்றும் வாக்குறுதியை பேசுவீர்கள். நீங்கள் சரியான நேரத்தில் நிறைவேற்ற முடியாமல் பல விஷயங்கள் போகலாம். இந்த விஷயம் உங்கள் அன்பானவரால் வெறுப்படையும். சரிங்களா? சில விஷயம் நீங்கள் அப்படி பாதுகாத்து வச்சிருப்பீங்கல்ல, உங்களுக்கு இஷ்டமான உங்களை முடியுமே கசப்புத்தன்மை உண்டாகும். இதன் காரணமாக சில தவறான புரிதல்களும் சிக்கல்களும் புதுசாக பிறக்கக்கூடும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களும் நம்பாதீங்க. வெறுப்புடன் எந்த வாக்குறுதியையும் கொடுக்காதீங்க. உங்கள் உறவுகளை நன்கு புரிந்து கொண்டு அவர்களுக்கு சேவை செய்ய முயலுங்க. செவ்வாய் ரிஷப ராசியில் பயிற்சிப்பதால வாழ்க்கை துணையின் சுபாவத்தில் சில கசப்புகளும் உஷ்ணங்களும் அதிகரிக்கும். எனவே சிலர் கவனமாக இருங்க. நம் தந்தையை சரியென கருதுவோம். அதாவது நம்ம அப்பா சரியானவர் தான், ஆனால் உங்கள் அப்பா பிள்ளைக்கு இடையே ஈகோ மோதலுக்கு பல நேரங்களில் வழிவகுக்கும். முடிந்தவரை இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. மற்றும் வாதங்கள் வேண்டாம், விவாதங்களும் வேண்டாம். இப்படி செய்தால் உங்கள் ஃப்யூச்சர் வாழ்க்கை பாதிக்கும். சரியா? வெற்றி பெறும் அப்படின்லாம் கனவெல்லாம் காணாதீங்க. சரிங்களா? அதாவது 11வது வீட்டில் குரு கிரகத்தின் அம்சம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் அல்லது வேலை செய்தாலும் இரு துறைகளில் உங்களுக்கு நிதி ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும். மற்றும் குரு கிரகத்தின் ஆசீர்வாதம் சில பல பணிகளில் உங்களுக்கு உதவும். ராசி அதிபதி செவ்வாய் மாத தொடக்கத்தில் இருந்து 6ஆம் வீட்டில் அமர்வதால் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். ஆனால் அவற்றிலிருந்து வெளியேறவும் உதவும். மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கவனமாக வாகனம் ஓட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்பீடில் ட்ராவல் பண்ணாதீங்க. சரிங்களா? அந்த மாதம் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு சென்று சந்தனத்தை அர்ச்சனை செய்யுங்க முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? நல்ல பலனை கொடுக்கும். சரியா? இது வரைக்கும் நம்ம சொன்னது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசிக்கு. விருச்சிகம் ராசிக்கு திரும்ப சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்கள் முதல் வாரம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். சில சஞ்சலங்கள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் உங்களை நல்வழிப்படுத்தும். சரியா? உங்களை நல்வழிப்படுத்தும். அதனால் திங்க் பாசிட்டிவ். எதற்காகவும் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று ஒரு 10 நிமிடமாவது தியானம் செய்யுங்க. நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். தயவு செஞ்சு சொல்கிறேன், இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். முடிஞ்ச அளவுக்கு முதல் வாரம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போங்க. ஓகேவா? ரொம்ப உங்களை பயம்புத்த விரும்பல, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போங்க. யார்கிட்டையும் கோபம்லாம் படாதீங்க. சரிங்களா? மௌனம் பல மாற்றத்தை உங்களுக்கு வரமாக தரும். சரிங்களா? வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.